கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் ஒதுக்குவது குறித்து பா.ஜ.க தலைவருடன் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். நடுவணில் ஆட்சி அமைக்க பெரும்பான்மை இல்லாததால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பா.ஜ.க ஆட்சி அமைக்க உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. வரும் எட்டாம் தேதி புதிய அரசு பொறுப்பேற்க இருப்பதால் டெல்லியில் உச்சக்கட்ட பரபரப்பு நிலவுகிறது. இந்நிலையில் பா.ஜ.க தலைவர் ஜே பி நட்டாவுடன் மூத்த அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோர் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். புதிய அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை இடம் ஒதுக்குவது, அவர்கள் கேட்கும் துறைகளை ஒதுக்க முடியுமா, பாஜகவில் யார் யாருக்கு அமைச்சர் பதவி வழங்குவது என்பது குறித்து ஆலோசனை நடைபெறுகிறது. ஆலோசனையை தொடர்ந்து கூட்டணி கட்சி தலைவர்களை ஜே பி நட்டா சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், ஏக்நாத்தின் சிவசேனா, சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி மற்றும் மதசார்பற்ற ஜனதா தளம் உட்பட ஆறு கட்சிகள் அமைச்சரவையில் இடம்பெறும் என தகவல் வெளியாகியுள்ளது.